வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தற்போதைய அரசாங்கம் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார். தேர்தலில் பெரும்பான்மையை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு வீழ்ச்சியடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று வீதங்களை வெளியிட்டுள்ளது. மின் கட்டண திருத்தம் குறித்த யோசனைகள் இலங்கை மின்சார சபையினால் எதிர்வரும் வாரத்தில் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் யானை தாக்கிய நிலையில் மூவர் காயமடைந்துள்ளனர். சுன்னாகம் ஏழாலை பகுதியில் மின்னல் தாக்கி ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த மாணவி விவகாரத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை இடமாற்றம் செய்ய கல்வி அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலினால் ஏற்பட்டுள்ள அழிவின் நிலைகள் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரிய வந்துள்ளன. ஜேர்மனியின் சான்சலரான பிரெட்ரிக் மெர்ஸ் பொறுப்பேற்றதுமே புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவது குறித்து தெரிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கம் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தெற்கில் வெற்றி பெற்றிருந்தாலும் பல சபைகளில் ஆட்சியமைப்பதற்குரிய பெரும்பான்மையை பெற தவறியிருப்பது ஒரு அபாய எச்சரிக்கையாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் பதிவொன்றை செய்துள்ளார். அந்த பதிவில் ஊடக கண்காட்சியை நடாத்துவதன் ஊடாக எப்போதும் நாட்டை ஆள முடியும் என நீங்கள் கருதியிருந்தால் அது முற்றிலும் தவறானதாகும். நீங்கள் கூறும் விடயங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதன் ஊடாக வீதிகளில் இருக்கும் மக்களால் உணரக்கூடிய மாற்றத்தை உருவாக்குங்கள். சாதாரண மக்கள் மெச்சக்கூடிய வகையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு, செயற்திறன் மிக்க பொது நிர்வாகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பவற்றை நிலைநிறுத்துங்கள். கால ஓட்டத்தில் மக்கள் கடந்த காலத்தை பற்றிய பேச்சுக்களில் ஆர்வம் இழப்பார்கள். அவர்கள் கடந்த கால அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் மகிழ்ச்சியடையவில்லை என்பதனாலேயே தற்போதைய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்றேல் இதுவும் வெறுமனே நல்லாட்சி அரசாங்கம் இரண்டாக மாறிவிடும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு அபாய எச்சரிக்கையாகும். 2/3 பெரும்பான்மையை பெற்ற கோட்டபய ராஜபக்ஷ 18 மாதங்களில் பதவியிலிருந்து விலக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் அடுத்தடுத்து தோல்வி கண்டிருக்கும் நிலையில் மீண்டும் ஒரு தோல்வியடைந்த அரசாங்கத்தை எதிர்கொள்வதற்கு இலங்கைக்கு திராணி இல்லை.
எனவே தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் பெரும்பான்மையை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெரும்பான்மையை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அந்த நிறுவனங்களின் தலைவர்களை பெயரிடுமாறு அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 50% அதிகமான வாக்குகளை பெற்று உள்ளூராட்சி மன்றங்களை வென்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் செயலாளர்களுக்கு இது தொடர்பான அறிவிப்பு மேற்கொள்ளப்படும் என அதன் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் பல உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பிடித்துள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் சில சுயேட்சை குழுக்களும் சில உள்ளூராட்சி நிறுவனங்களில் வெற்றி பெற்றுள்ளன. இருப்பினும் பல உள்ளூராட்சி மன்றங்களில் அந்த கட்சிகளால் 50% அதிகமான வாக்குகளை பெற முடியவில்லை. இதற்கிடையில் வட்டார மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடுத்த சில நாட்களில் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நியமிக்கப்பட உள்ள பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறித்து எதிர்வரும் நாட்களில் சம்பந்தப்பட்ட கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் வட்டார மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் பிரதிநிதிகள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் நியமிக்கப்பட வேண்டிய பெண் பிரதிநிதிகள் குறித்தும் அறிவிக்கப்பட உள்ளது.
இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு வீழ்ச்சியடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு கடந்த ஏப்ரல் மாதம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அதன்படி உத்தியோகபூர்வ கையிருப்பு 3.1% வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டின் உத்தியோகபூர்வ கையிருப்பு 6.32 பில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. கடந்த மார்ச் மாதம் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு 6.53 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்ததாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று வீதங்களை வெளியிட்டுள்ளது.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 303.56 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 295.07 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்தோடு ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் விற்பனை விலை 406.69 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 392.48 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்தோடு யூரோ ஒன்றின் விற்பனை விலை 345.65 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 332.52 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலர் ஒன்றின் விற்பனை விலை 221.49 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 212.70 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
மின்கட்டண திருத்தம் குறித்த யோசனைகள் இலங்கை மின்சார சபையினால் எதிர்வரும் வாரத்தில் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
இந்த ஆண்டில் இரண்டாவது மின் கட்டண திருத்தம் குறித்த யோசனைகள் இலங்கை மின்சார சபையினால் எதிர்வரும் வாரத்தில் வழங்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆணைக்குழுவின் தொடர்பாளர் பிரிவு பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜூன் அல்லது ஜூலை மாதத்திற்குள் மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் எனவும் அது குறித்த யோசனைகள் மே மாதத்தில் தமது ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் குறித்த முன்மொழிவுகள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்றதன் பின்னர் அவற்றை ஆய்வு செய்து 3 தொடக்கம் 6 வார காலத்திற்குள் ஆணைக்குழுவின் தீர்மானம் வெளியிடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்த காலப்பகுதிக்குள் பொதுமக்களின் கருத்துக்களும் பெற்றுக் கொள்ளப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தினால் மின் கட்டணங்களை திருத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் மின் கட்டணங்களில் மாற்றம் செய்வதாக தெரிவித்துள்ளது. இதுவரையில் மின் கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு எவ்வித முன்மொழிவுகளையும் வழங்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜனவரி மாதம் 17ஆம் நாள் மின் கட்டணங்கள் சுமார் 20% குறைக்கப்பட வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பரிந்துரை செய்திருந்தது. இந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட முதல் மின் கட்டண திருத்தம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் யானை தாக்கிய நிலையில் மூவர் காயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் யானை தாக்கிய நிலையில் 4 அகவையுடைய குழந்தையொன்றும் 2 பெண்களும் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த ஆலயத்தில் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் திருவிழாவிற்கு யானை கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது யானைக்கு மதம் பிடித்துள்ளது. இவ்வாறு மதம் பிடித்த யானை தாக்கியதில் 2 பெண்களும் ஒரு 4 அகவையுடைய குழந்தையும் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்த விசாரணைகளை சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சுன்னாகம் ஏழாலை பகுதியில் மின்னல் தாக்கி ஆண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட ஏழாலை பகுதியில் மின்னல் தாக்கி ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்றைய நாள் நடைபெற்றுள்ளது. இதன்போது ஏழாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 39 அகவையுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் இன்றைய நாள் தனது தோட்டத்தில் மிளகாய் ஆய்ந்து கொண்டிருந்த போதே அவரை மின்னல் தாக்கியுள்ளது. இந்த நிலையில் அவர் சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த மாணவி விவகாரத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை இடமாற்றம் செய்ய கல்வி அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவு எடுத்து உயிரிழந்த மாணவி விவகாரத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை இடமாற்றம் செய்ய கல்வி அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கல்வி அமைச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. கல்வி அமைச்சின் விசாரணை நடவடிக்கையில் குறித்த பாடசாலை அதிபரை அழைத்து விசாரணை செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்தே ஆசிரியரை இடமாற்றம் செய்ய முடிவெடுத்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விவகாரம் குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலினால் ஏற்பட்டுள்ள அழிவின் நிலைகள் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரிய வந்துள்ளன.
ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்தின் கீழ் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பிரதேசங்கள் மீது இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலினால் ஏற்பட்டுள்ள அழிவின் நிலைகள் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. மேக்ஷர் டெக்னாலஜிஸ் வெளியிட்டுள்ள ஒப்பீட்டு செயற்கைக்கோள் படங்கள் முக்கியமான இடங்களில் கணிசமான கட்டமைப்புகளில் ஏற்பட்டுள்ள சேதத்தை வெளிப்படுத்துகின்றது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற திட்டத்தின் கீழ் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களில் இந்திய ராணுவம் துல்லியமாக தாக்குதல்களை நடத்தியது. குறிப்பாக பகவல்பூரில் உள்ள ஜாமியா மசூதி மற்றும் பாகிஸ்தானின் முரிட்கே நகரங்கள் குறிவைக்கப்பட்டன. 82 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருந்த இந்த வளாகம் பாகிஸ்தானின் பஞ்சாப், சேகுபுராவின் முரிட்கே, நங்கல் சஹ்தானில் அமைந்துள்ள அல்மா மேட்டர் மற்றும் லஸ்கர் இ தொய்பாவின் மிக முக்கியமான பயிற்சி மையமாக இருந்தது. இதேபோல் பகவல்பூரில் உள்ள ஜாமியா மசூதியும் தாக்குதலிற்கு பின்னர் பெரும் சேதமடைந்துள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் பகவல்பூர் மாவட்டத்தில் உள்ள கராச்சி மோரில் பகவல்பூரின் புறநகரில் உள்ள NH 5 சுப்ஹான் அல்ஹா மர்கஸ் அமைந்துள்ளது. 15 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இங்கு இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு போதனைகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த இடம் JSE முகமதுவின் முக்கிய மையமாக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனியின் சான்சலரான பிரெட்ரிக் மெர்ஸ் பொறுப்பேற்றதுமே புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவது குறித்து தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியில் புதிய அரசு பொறுப்பேற்றதுமே அதன் சான்சலரான ஃபிரெட்ரிக் மெர்ஸ் புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவது குறித்து தான் பேசியுள்ளார். குறிப்பாக எல்லை கட்டுப்பாடுகளை கடுமையாக்க எல்லையில் அதிக காவல்துறையினரை நியமிப்பது மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையிலேயே திருப்பி அனுப்புவது முதலான திட்டங்கள் குறித்து பேசியுள்ளார். சுவிட்சர்லாந்தின் கருத்து மெர்ஸின் கருத்துக்கு மாறுபடுவதாக சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. புகலிட கோரிக்கையாளர்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பது சட்டவிரோதம் என்றும் சுவிட்சர்லாந்து அதை ஏற்றுக்கொள்ளாது என்றும் புலம்பெயர்தலுக்கான சுவிஸ் மாகாண செயலகம் தெரிவித்துள்ளது. ஜெர்மனி தங்களுடன் இணைந்து செயற்படுவதையும் அகதிகள் தொடர்பிலான டப்ளின் ஒப்பந்தம் மற்றும் சட்டங்களுக்கு உடன்பட்டு நடப்பதையும் தாம் எதிர்பார்ப்பதாக சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. மேலும் எல்லை வழியாக மக்களும் பொருட்களும் வழக்கமாக சென்று வருவது தொடர வேண்டும் என்றும் சுவிட்சர்லாந்து வலியுறுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.